ஒரு ஸ்பூன் உப்பை மட்டும் உங்களோட ஃப்ரிட்ஜில் தூவி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. உங்களோட கரண்ட் பில் அதிகமாக வருதா? இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட கரண்ட் பில் கிடுகிடுன்னு குறைஞ்சிருங்க. என்னோட வீடியோவை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. அந்தளவுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க. உங்களோட ஃப்ரிட்ஜில் வந்து ரொம்ப வந்து ஃப்ரீசரில் வந்து ஐஸ் ஃபார்ம் ஆகியிருக்குது, இதனால் கரண்ட் பில் அதிகமாக வருதுன்னா நான் சொல்கிற இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது இப்போ நான் உங்களுக்கு வந்து டெமோக்காகவே நான் காட்டுறேன் பாருங்கள். நல்லா ஐஸ் வந்து ஃபார்ம் பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஸோ இது மேலே நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு ஸ்பூன் உப்பை நான் வந்து உங்களுக்கு தூவி காட்டுறேன் பாருங்கள். எதுக்காக நம்ம உப்பு போடுறோன்னு பார்த்திங்கன்னா, நம்ம அந்த ஐஸ் மேலே உப்பு போடுறதுனால அந்த ஐஸ் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வந்து கரைஞ்சி வந்துடும். அந்த ஐஸில் உங்களுக்கு வந்து அந்த உப்பு போட்ட இடத்த நான் தொடச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். அந்த இடத்துல ஒரு லைன் மாதிரி ஃபார்ம் ஆகியிருக்கும். அதாவது உப்பு போட்ட அடுத்த செகண்டே அங்கே இருக்கிறதான தண்ணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரைஞ்சி உங்களுக்கு ஒரு லைன் மாதிரி விட ஆரம்பிக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ஃப்ரீசரில் ரொம்ப வந்து பார்த்திங்கனாக்கா ஐஸ் ஃபார்ம் ஆகியிருக்கு, அதை நீங்கள் கிளியர் பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்கள் ஃப்ரிட்ஜை வந்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒன் ஹவர் அந்த மாதிரி வெயிட் பண்ணால் தான் நமக்கு அந்த ஐஸ் எல்லாமே உருகி நமக்கு வந்து கிளியர் ஆகும். இந்த ஐஸ் மேலேயே கல்லுப்புமே நான் வந்து தூவி விட்டுருக்கேங்க. அந்த கல்லுப்பு எங்கெல்லாம் பட்டுச்சோ அந்த இடத்துலலாம் பாருங்கள் ஐஸ் வந்து சூப்பராக வந்து கரைஞ்சிருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், ஃபஸ்ட்டு வந்து ப்ளைனாக வள வளன்னு இருந்தது, மேலே வந்து பார்த்திங்கனாக்கா பள்ளம் பள்ளமாக ஆகியிருக்கு. ஸோ நீங்கள் வந்து ஐஸை கிளியர் பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இந்த உப்பை மட்டும் நீங்கள் தூவிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே உங்களோட ஐஸ் கட்டிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உருகி வந்துருங்க. சைடு ஓரங்களெல்லாம் கூட பாருங்கள் நல்லாவே அது வந்து உருகி அந்த கிராக் மாதிரி விழ ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி தாங்க நம்மளோட ஃப்ரிட்ஜில் வந்து இந்த உப்பு வந்து செயல்படும். ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு வந்து ஒரு டெமோவாகவே நான் காட்டியிருக்கிறேன். நீங்கள் நார்மலாகவே உங்களோட ஃப்ரீசரில் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் உப்பை வந்து தூவிட்டுக்கோங்க. தூவிட்டு நார்மலாக உங்களோட கைவிரல்களை வச்சு எல்லா பக்கம் இந்த மாதிரி தேய்ச்சி வந்து கொடுத்தீங்க அப்படின்னாவே போதும், ஐஸ் வந்து ஃபார்ம் ஆகாது. இன்கேஸ் உங்களோட ஃப்ரீசரில் லைட்டாக அப்போ தான் ஐஸ் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருக்குது, அதை அப்போ தான் நீங்கள் பார்த்துருக்குறீங்க அப்படின்னாலும் உப்பை நீங்கள் தூவிட்டு இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விடும்போதே உங்களுக்கு அந்த ஐஸ் கட்டிகள் எல்லாமே கரைஞ்சி வந்துடும். அதே மாதிரி இந்த உப்பை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் தூவுறதுனால நம்மளோட ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கனாக்கா ஃப்ரீசரில் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல்லாம் இருக்கும் அந்த ஐஸ் ஃபார்ம் ஆகுறதுனால. ஸோ அந்த பேட் ஸ்மெல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த உப்பு வந்து எடுத்துரும். ஸோ நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்காக உங்களோட ஃப்ரிட்ஜ் வந்து இருக்குங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா உப்பை எல்லா பக்கமும் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டேன். ஸோ உப்பை எல்லா பக்கமும் நீங்கள் தேய்ச்சி விட்டுட்டு இன்கேஸ் நீங்கள் ரொம்ப உப்பு வந்து போட்டுட்டீங்க அப்படின்னாக்க லைட்டாக அதை வந்து கிளியர் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் உப்பு வந்து அப்படியே உங்களோட ஃப்ரீசரில் வந்து இருக்கட்டுங்க. இது வந்து என்னென்னா ஃப்ரீசரோட சைடு ஓரங்களையும் இந்த மாதிரி நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது அங்கேயுமே ஐஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே இது வந்து ஹெல்ப் பண்ணுங்க.
நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வந்து ஐஸ் ஃபார்ம் ஆகியிருக்கிறதுனால கரண்ட்டு பில்லுமே வந்து அதிகமாக வருங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அதோட பாக்ஸோட மூடியிலையுமே பார்த்தீங்கன்னாக்கா ஐஸ் வந்து இப்போ தான் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருக்குது. ஸோ எந்த அளவுக்கு ஃபார்ம் ஆகியிருக்கு நான் கையில் எடுத்து காட்டினேன் பார்த்தீங்களா? இது மேலே வந்து கொஞ்சமாக வந்து உப்பு நான் தூவி விட்டுக்கிறேன். தூவிட்டு லைட்டாக அந்த மாதிரி அந்த உப்பை எல்லா பக்கமும் நான் தேய்ச்சி விட்டேன் அப்படின்னாவே போதும். உங்களுக்கு அந்த மூடியில் அந்த சைடில் வந்து பாருங்கள் எவ்வளோ வந்து தண்ணி வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம உப்பு போட்டு தேய்ச்சி அடுத்த செகண்டே அந்த ஐஸ் கட்டி எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சுங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களோட ஐஸ் ஏதாவது ஃபார்ம் ஆகியிருந்தது அப்படின்னாலும் நல்லா உங்களுக்கு வந்து உருகி வந்துடும். ஏன்னா நமக்கு வந்து ஃப்ரீசரில் அதிகமாக ஐஸ் வந்து ஸ்டோர் ஆகுறதுனால நமக்கு வந்து கரண்ட்டு பில்லுமே அதிகமாகுங்க. அதே மாதிரி நம்ம அதை கிளியர் பண்ணணும் அப்படிங்கும்போது ஃப்ரிட்ஜை நம்ம வந்து ஒரு மணி நேரம் இல்லாட்டி ரெண்டு மணி நேரம் நம்ம ஆஃப் பண்ணி போடுவோம். மாவு, பால் இது எல்லாமே வந்து கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் வந்து உப்பு போட்டு எல்லா பக்கமும் நான் தேய்ச்சிட்டேங்க. டிஷ்யூ பேப்பர் வச்சு உங்களுக்கு தொடச்சி காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நான் வந்து உப்பு போட்டு நான் க்ளீன் பண்ணியிருக்கேன்னு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரீசரில் உப்பு நம்ம போட்டு வைக்கிறதுனால பிசு பிசுப்பாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படிலாம் பிசு பிசுப்பாலாம் இருக்கவே இருக்காதுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களோட ஃப்ரீசரில் ஐஸ் ஃபார்ம் ஆகாது. உங்களோட கரண்ட்டு பில்லுமே வந்து பார்த்திங்கனாக்கா நல்லாவே வந்து குறையுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுனாக்கா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் டூவில் நம்ம வீடுகளில் ஜூஸ் எல்லாம் போடுவோம் இல்லையா? ஸோ ஜூஸ் எல்லாம் போட்டுட்டு அதோட சக்கைகள் இந்த மாதிரிலாம் அது உள்ளே இருக்கும். அது வந்து ஃபில்டர் பண்ணுறதுக்காக ஃபில்டர் நம்ம வந்து எடுத்து ஃபில்டர் பண்ணணும். இல்லை அப்படின்னாக்கா ஒரு காட்டன் துணி வச்சு நம்ம வந்து ஃபில்டர் பண்ணணும். இனிமேல் அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாம். ஈஸியாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஃபில்டர் பண்ணிடலாம். நார்மலாக நம்ம வீட்டில் வந்து சாதம் கிண்டுறதுக்குன்னு இந்த கரண்டிலாம் வச்சுருப்போம் இல்லையா? இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக இருக்க கரண்டியை நீங்கள் எடுத்துகிட்டு கீழே ஒரு பவுல் வச்சுட்டு அந்த ஜூஸை வந்து நீங்கள் அதில் ஊற்றி நீங்கள் ஃபில்டர் பண்ணிங்கனாவே போதும். அதில் இருக்கக்கூடியதான சக்கைகள் எல்லாமே சூப்பராக வந்து ஃபில்டர் ஆகிடுங்க. ஸோ இதுக்காகன்னு சொல்லி ஃபில்டர்னு தனியாக வாங்க வேண்டாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துணிகளை நம்ம வந்து பயன்படுத்தி அதை க்ளீன் பண்ணணும். அது ஒரு எக்ஸ்ட்ரா வேலை இருக்கும். ஸோ அந்த மாதிரி வேலைகள் எதுவுமே இல்லாமல் சூப்பராக நம்ம வந்து பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஆரஞ்சு பழ ஜூஸ் வந்து நான் ஃபில்டர் பண்ணி காட்டியிருக்கிறேன். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன ஜூஸ் நீங்கள் போடுவீங்களோ அதை நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து லெமன் புளியணும் அப்படின்னாலும் லெமன் புளியறதுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். ஸோ இதுலேயும் நீங்கள் வந்து புளிஞ்சிட்டிங்கன்னா அதோட சீடு எல்லாமே இது மேலே ஸ்டோர் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துன்னா அந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய டிப்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள்.